வடக்கன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது பீகார், யூபி இங்கே உள்ள மக்கள் எல்லாமே வேலை தேடி அந்த நாட்டை விட்டு, அதாவது பீகார் யூபியை விட்டு எல்லா ஸ்டேட்டுக்கும், நம்ம இந்தியாவில் உள்ள மற்ற எல்லா ஸ்டேட்டுக்குமே வேலை தேடி அலைகிறாங்க. அப்படி தான் பானிபூரி விற்கிறவங்க, ஐஸ் விற்கிறவங்க, பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க, இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இப்போ சென்னையிலையும் வந்துட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் சின்ன சின்ன கிராமப்புறங்களில் ஒரு சில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ வேலை தேடி அலைகிறாங்கல்ல, ஆனால் சரியாக சொல்லணும்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவங்க, அதாவது இந்த பீகார் அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கெல்லாம் நம்ம இந்திய நாட்டையே ஆண்டார்கள் அப்படின்னா நம்புவீங்களா? ஆமாம், அப்படி ஒரு அரசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா அசோகர். அவரை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றி ஒரு சில ஒரு முக்கியமான விஷயங்களில் வதந்தியாக பரப்பப்படுது. அது வதந்தியாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில், அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறத விட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட அரசாட்சி நடந்துக்கிட்டு இருந்தப்ப தன்னோட பதவிக்காக, தன்னோட அரசன் அந்த பதவி வேணுங்கிறதுக்காக கூட இருந்த சகோதரனையே கொன்னாங்க. அப்படி இவர் தன்னோட சகோதரர்கள் நூறுக்கும் மேற்பட்டவரை கொன்னதாக ஒரு செய்தி இருக்குது. அது உண்மையா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இவரோட அப்பா பிந்துசாரர், அவரோட அப்பா சந்திரகுப்த மௌரியர். இவங்களை பற்றி முழுமையான வரலாறு கிடைக்கல. அதே மாதிரி தான் நம்ம அசோகர் பேரரசரோட வரலாறும் முழுசாக கிடைக்கல. ஆனாலும் இவரோட வரலாறு அவங்க அப்பா தாத்தா போல இல்லாமல் ஒரு சில இடங்களில் குறிப்பிட்டு வச்சிருக்காரு, அதாவது கல்வெட்டில் செதுக்கி வச்சிருக்காங்க. அதனால ஓரளவுக்கு இவரை பற்றி தெரியுது. நம்ம தமிழ்நாட்டில் கூட இவரோட கல்வெட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. சரி, இவரோட பிறப்பு எல்லாத்தையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மௌரிய பேரரசோட தலைநகரம் பாடலிபுத்திரம். அந்த இடத்துல கிமு முந்நூற்றி நாலாம் ஆண்டு மௌரிய பேரரசர் இரண்டாம் மௌரிய பேரரசர் பிந்துசாரருக்கும் சுபந்திராங்கிக்கும் பிறக்கிறவர் தான் அசோகர். இவருக்கு அசோகவர்த்தனன், தேவனம் பிரியா, பிரியதர்சன் அப்படிங்கிற பல பேர்கள் உண்டுங்க. அதில் அசோகர் தான் உலக புகழ் பெற்றது. இவரோட அம்மா சுபந்திராங்கி நேரடியாக அரசின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு முன்னாடியே பல மனைவிகள் நம்ம பிந்துசாரருக்கு இருந்தாங்க. ஆனால் இவரை, அதாவது சுபந்திராங்கியை அவர் நேரடி அரசியாக மாற்றினார். அது ஒரு காலத்துக்கு அப்புறம். அந்த வரலாறுலாம் பிந்துசாரோட வரலாறு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அதாவது இவருக்கு எல்லாருக்குமே மூத்தவர் ஒரு பெண் தான். அவங்க பேர் சுசிமா. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு நூறுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமாக பேசப்படுறவங்க சுசிமா தான். அதனால தான் அவங்க பேரை மட்டும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. எப்படி நூறுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் நீங்கள் யோசிக்கலாம். அது ஏன்னா பிந்துசாரருக்கு மனைவிகள் அதிகம், பதினாறு பதினேழுன்னு சொல்லிட்டு இருபதுக்கு மேலேயும் ஒரு சில இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதனால தான் நூறு சகோதரர்களை கொண்டவர் நம்ம அசோகர். அசோகருக்கு வேட்டையாடுறது ரொம்ப பிடிக்கும். அவர் சிங்கத்தோட சண்டையெல்லாம் போட்டு அந்த பயிற்சி எடுத்திருக்காரு. அதே மாதிரி போர் பயிற்சியும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து போர் பயிற்சியில் முழு ஈடுபாடோட பண்ணியிருக்காரு. அசோகரோட திறமையை பார்த்து சாணக்கியர் அந்த காலத்தில் இவர், அதாவது பிந்துசாரரோட அமைச்சராக இருந்தார் இல்லையா, அவர் தான் பிந்துசாரர்கிட்ட அசோகரை பற்றி சொல்கிறாரு, இவன் ரொம்ப திறமையானவன், இவனை நீ படைத்தளபதியாக இப்போவே அறிவிக்கணும், அப்படின்னா உனக்கு ரொம்பவே உதவியாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரியே தளபதியாக இவரை நியமிக்கிறாங்க. ஆனால் இவருக்கு முன்னாடியே இவரோட சிஸ்டர், அதாவது சகோதரி இருக்காங்களே சுசிமா, அவங்களும் ஒரு படை தளபதியாக தான் இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு போர் திறன் கொண்டவங்க அவங்க, மிகவும் திறமைசாலி. இவரை மாதிரி அவங்களும் ரொம்ப பயங்கர பலசாலி. அசோகரை எல்லாரும் குறிப்பிட்டிருக்குது எப்படின்னா, இவருக்கு பொறுமையும் கிடையாது, பாவமும் பார்க்க மாட்டார், பேச்சுவார்த்தையே இல்லை. மொத்தத்தில் யாராக இருந்தாலும் கொன்னுட்டு தான் பேசுறது, அந்த மாதிரி இருந்திருக்கார். ரொம்ப பயங்கரமாக சண்டை போடுறவர் மட்டும் இல்லைங்க, பயம் அப்படின்னா என்னன்னே இவருக்கு தெரியாது. அப்போ தான் அவந்தி அப்படிங்கிற ஒரு மாகாணத்தில் ஒரு கலவரம் ஏற்படுது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு அசோகரை அனுப்புகிறாங்க. இவங்க நினச்ச மாதிரியே அசோகர் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்திடுறாரு. அதனால அவருக்கு கிமு இரநூத்தி எண்பத்தாறில் அவந்தி மாகாணத்தோட வைஸ்ராயர் அப்படிங்கிற பொறுப்பையும் அவருக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்ஸிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்லையும் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே அனுப்புறது யாருன்னா சுசிமா, அவங்கள தான் அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களால அங்கே முழுமையாக கட்டுப்படுத்த முடியலை. அதனால அரசர் பிந்துசாரர் அசோகரை அங்கே அனுப்புறாரு. இவர் போனதுமே அந்த கிளர்ச்சி, அங்கே நடக்கிற கலவரத்தை எல்லாத்தையுமே இவர் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறாரு. இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குமே போட்டி ஏற்படுதுங்க. அதாவது சுசிமாவுக்கும் அசோகருக்கும். இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறதுலே மிகவும் திறமைசாலிங்க. மற்ற சகோதரர்களும் தெரியும் இவங்க ரெண்டு பேரும் அடித்து மேலே வர்றது சாத்தியமே கிடையாதுன்னு. அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் இருப்பாங்க. இவங்க பேச்சை தான் அவங்களும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் கிமு இரநூத்தி எழுபத்தி ரெண்டில் பிந்துசாரர் இறந்து போகிறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய பேரரசில் பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன்னா நூறு சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே அந்த அரசு ஆட்சி இடத்துக்கு போராடுறாங்க. இரண்டு வருஷத்துல விட்டசோகா அப்படிங்கிற மாகாணத்தை தவிர பாக்கி எல்லா இடத்தையுமே அசோகர் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறாங்க. அடுத்த இரண்டு வருஷத்துல கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்பதுல அசோகர் முடி சூட்டுகிறாங்க. இந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா தன்னோட நூறு சகோதரர்களை கொன்னதா ஒரு சில குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. சாணக்கியருக்கு அப்புறம் அரசபையில் அமைச்சராக இருந்தது ராஜகுப்தர் அப்படிங்கிறவர். அவர் அசோகருக்கு பெரிதும் உதவி இருக்கார். அதனால இவர் அரச முடிசூட்டினதுக்கு அப்புறம் ராஜகுப்தரை தன்னோட அமைச்சராக அவர் நியமிச்சுக்கிறாரு. இப்போதாங்க சந்திரகுப்த பேரரசர், மௌரிய பேரரசர் அப்படிங்கிறது அசோக பேரரசாக மாறுது. ஏன்னா அப்பாவோட காலத்துலேயும் தாத்தாவோட காலத்துல இருந்த அரசை விட மிகப்பெரிய நாட்டை இவர் உருவெடுக்க ஆரம்பிக்கிறாரு. மேற்க ஈரானில் ஆரம்பித்து கிழக்க பங்களாதேஷ், பர்மா, இது எல்லை பகுதி எல்லாத்தையுமே அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லை, இந்தியாவோட துணை கண்ட்ரோல்னு சொல்கிற இலங்கை, நம்ம தீவுகள் எல்லாம் பார்த்தீங்களா அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. தெற்கு சைடில் ஆந்திரா, கர்நாடகா, இப்போ இருக்கிற ஆந்திரா கர்நாடகா வரையுமே அவரால் ஆட்சி ஈஸியாக பிடிக்க முடிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு கீழே அவரால் வர முடியல. தமிழ்நாடு, கேரளா இது ரெண்டுமே அவரோட கண்ட்ரோலில் என்றைக்குமே போகல. அதுக்கு காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம சேர சோழ பாண்டியர் இவங்க தாங்க. இவங்க மூணு பேருமே அசோகரை விடவே இல்லை சவுத் சைடு வர்றதுக்கு. இது எப்படின்னா, இவ்வளோ பெரிய பேரரசர், இவ்வளோ பெரிய நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க அவர் அசால்ட்டாக சே சேர சோழ பாண்டியரை அடிச்சிட முடியும். ஆனால் அவங்க அடிக்கலை. அதுக்கு காரணம் இவங்க ரொம்பவே பலசாலியாக இருந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டுப்படுறதுக்கு எவ்வளோ ஆண்டு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா வெறும் எட்டே வருஷத்தில் நடக்குதுங்க இது எல்லாம். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒன்று. இவரால் தமிழ்நாட்டை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியலன்னு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா? அது மட்டும் இல்லை, கலிங்கம் அப்படிங்கிற நாட்டையுமே அவரோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியல. அவரோட அரசில் அவர் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப கலிங்கமும் அவரோட கண்ட்ரோலில் சுத்தமாக கொண்டு வர முடியல. அதுக்கு காரணம் அங்கே உள்ள அரசர். அவங்க கூட போரிட்டு போரிட்டு இவரால் வெற்றி மட்டும் பெற முடியல. இதுக்கப்புறம் இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முழுசாக போரில் இறங்குறாரு. சுமார் ஒரு லட்சம் பேர் அங்கே இறந்து போகிறாங்க. இன்னும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் நாடு கடத்தப்படுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் ரொம்பவே மனவேதனைப்படுறாரு நம்ம அசோகர். அதனால இனிமே போரே நான் பண்ண மாட்டேன், இதுவரையும் என்னோட கண்ட்ரோலுக்கு வந்த இந்த நாடே போதும், இதுவே என்னோட பேரரசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் அவர் புத்த மதத்துக்கு மாறுறாருங்க. அந்த மதத்தையே அவரோட அரசுக்கு கீழே இருக்கிற எல்லா நாட்டினரும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இலங்கை அவரோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சு இல்லையா? இப்போ இலங்கையில் புத்த மதத்தை வந்து அங்கே நார்மலாக வச்சுருக்காங்க. அதுக்கு காரணமே அசோகர் தான். புத்த மதம் அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. அதனால பல துறவிகளை பல நாட்டுக்கு அனுப்பி புத்த மதத்தை பின்பற்றுமாறு அறிவுறுக்க சொல்லி அனுப்பியிருக்காருங்க. அதே நேரத்தில் அவரோட பேரரசு கீழே இருந்த நாட்டுகளில் சமணம், கிரேக்கம், பாலிதியம், ஹிந்து இந்த சமயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலான்னு அவர் சொல்லியிருக்காரு. புத்த நினைவு சின்னத்தை சேமிக்கிறதுக்காக எண்பத்தி நாலு ஸ்தூபங்களை அவர் நிரூபியிருக்காரு. தெற்காசியா மற்றும் மத்திய ஆசியாவில் புத்த துறவிகள் தியானம் செய்ய பல மண்டபங்களை அவர் கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இவரோட மனைவியை பற்றி பார்க்கலாம். இவர் பிரச்சனை நடந்துச்சுல்ல இவங்க சகோதரர்கள் கூட, அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா நூறு பேருமே இவர் ஒருத்தரை எதுக்குறாங்க. அது ஏன்னா இவர் மிகவும் பலசாலி, தனித்தனியாக வந்து எதிர்த்தா இவர் அசால்ட்டாக போட்டு தள்ளுவார். அதனால இவங்க எல்லாம் சேர்ந்து இவரை எதிர்த்து வராங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா இப்போ இங்கே இருந்தால் தன்னோட உயிருக்கு ஆபத்து, கண்டிப்பாக அந்த அரசை நம்மளால் ஆள முடியாதுன்னு நினச்சிட்டு கலிங்கத்துக்கு அவர் தப்பி போகிறாரு. அங்கே இருக்கும்போது கலிங்கத்து இளவரசி கபுர்வாக்கி அவர் காதலிக்கிறாரு. ஆனால் ரெண்டு பேருமே தாங்கள் யார் யாருன்னு சொல்லிக்காம ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போரில் காயம் அடைஞ்சதுனால உஜ்ஜயினுக்காக ஒரு மருந்துக்காக போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா விடிசாவை சேர்ந்த மகாதேவி சக்கியகுமாரி அப்படிங்கிறவங்கள பார்த்து அவங்கள காதல் புரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க தான் மஹிந்தா அப்படிங்கிற மகனும் சங்கமித்ரா அப்படிங்கிற மகளும். கபுர்வாக்கி மற்றும் தேவி இவங்க தவிர பல மணிகள் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் பத்மாவதி, திஸ்ரேஷா மற்றும் அசந்தி மித்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்குமே குழந்தைங்கள்லாம் இருக்குது. அவங்க பேர் சாரமதி, ஜலுகா, குணாலா, திவாலா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அவங்க பிள்ளைகள் யார் யார் அப்படிங்கிறதெல்லாம் அந்தளவுக்கு தெரியலை. ஆனால் மஹிந்தா, சங்கமித்ராலாம் இலங்கையில் மதத்தை பரப்புனாங்கல்ல, அப்படி மதத்தை பரப்புறது இவங்கெல்லாம் ரொம்பவே அந்த இடத்துல பாடுபட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ ஏற்பட்ட பேரரசரை பாராட்டுற விதமாக தான் நம்ம இந்திய அரசு என்ன பண்ண அவரோட சின்னத்தை எல்லாம் நம்மளோட சின்னமாக வச்சுருக்காங்க. கொடியில் இருக்கிற அசோக சக்கத்திரம் எல்லாமே அவரோட தான். அப்புறம் இந்த மூன்று சிங்கங்கள் இருக்காங்கல்ல, அதுவுமே அவரோட சின்னமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி அசோகரோட நினைவாக அசோக தூண்கள் அப்படின்னு நாற்பது அடி ஐம்பது அடியில் தூண்களை உருவாக்கி அதில் வந்து குறிப்பிட்ட இவரோட வரலாறுலாம் அதில் எழுதி நேபாளம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாமே அவர் அமைக்கிறாரு. இதில் மொத்தமே இப்போ பத்தோ என்னமோ தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட பேரரசர் கிமு இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் தன்னோட எழுபத்தி ரெண்டாவது வயதில் பாடலிபுத்திரத்தில் இறந்து போகிறாரு. ஆட்சியை பிடிக்க பல உயிர்களை எடுத்த மன்னர் எத்தனையோ பேரை கொன்று இருக்கார் இல்லையா? பல இடங்களை அடித்து வெற்றி பெறத்துக்காக பல பேரை கொன்று இருக்கார்ல. ஆனால் கடைசியில் பல பேர் உயிரெடுத்ததெல்லாம் தப்பாக நினச்சி ஒரு அஹிம்சை வழியில் போராடின மன்னராக இறந்து போகிறாரு. இப்படிப்பட்ட பேரரசனை பற்றி பேசுனதுக்கு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். ரெண்டாவது நான் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸ்கூலில் படித்ததுங்க, அதுக்கப்புறம் இப்போ தான் வரலாறு எடுத்து படித்து இவரை பற்றி நான் பேசியிருக்கேன். ஸோ வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பேரரசை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.